கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக சந்தித்துவிட்டு வந்திருக்கின்றேன். வெகு விரைவிலே நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற காரணத்தினால் கொங்கு மண்டலத்தினுடைய திட்டங்களை நிறைவேற்றித் தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை முதலமைச்சரிடத்திலே வைத்து வந்திருக்கின்றேன். சேலம், நாமக்கல் மாவட்டங்கள் பயன்பெறுகின்ற திருமணி முத்தாறு திட்டம், கொங்கு மண்டலம் முழுதுமே பயன்பெறுகிற பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம், ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் என்று நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். பொள்ளாச்சி மாவட்டமாக தனியாக பிரிக்கப்பட வேண்டும். கோவையை பிரித்து பொள்ளாச்சியை தலைநகரமாக கொண்டு ஒரு தனி மாவட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. அதை தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதேபோல அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு காளிங்கராயன் பெயரையும் சேர்த்து வைக்க வேண்டும், அதுதான் காரண பெயராக இருக்கும் என்று அந்த கோரிக்கையை முதலமைச்சரிடத்திலே வைத்து வந்திருக்கின்றேன். அதேபோல திருச்செங்கோட்டினுடைய அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கு மாற்றுப்பாதை அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், நாமக்கல் மாவட்டத்தில் கபிலர் மலையில் ஒரு தீயணைப்பு நிலையம் தேவை என்கிற கோரிக்கையும், நாமக்கல் மாவட்டம் கொக்கராயன்பேட்டையில் ஒரு காவல் நிலையம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் முதலமைச்சரிடத்திலே வைத்து வந்திருக்கின்றேன். இப்படி பல்வேறு விஷயங்களை கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சிக்காக முதலமைச்சரிடத்திலே கோரிக்கைகளாக வைத்து அதை இந்த நிதிநிலை அறிக்கையிலே நிறைவேற்றித் தர வேண்டும் என்ற அந்த வேண்டுதலோடு பேசி வந்திருக்கின்றேன். நேற்றைய தினம் தொகுதி மறுசீரமைப்பை மக்கள் தொகை அடிப்படையில் செய்யக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் தலைமையிலே நடந்த அனைத்துக் கட்சி கூட்டத்திலே 99% கட்சியினர் கலந்து கொண்டார்கள். அதுவே முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றியாக, தமிழக மக்களுடைய நிலைப்பாட்டுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கின்றேன். மும்மொழி கொள்கையை பற்றியும் நேற்று நடந்த கூட்டத்தை பற்றியும் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவிக்கும் பொழுது, மும்மொழி கொள்கைக்காக வீடு வீடாக சென்று நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை தொடங்குவோம் என்று சொல்லி இருக்கின்றார்.
நேற்றைய கூட்டம் தேவையில்லாதது, தொகுதி மறுசீரமைப்புக்கான இந்த கூட்டம் தேவையில்லாதது, கலந்து கொண்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் வீடுகளிலே சென்று சந்தித்து உண்மையை விளக்குவோம் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். நான் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு சவாலாக சொல்லுகிறேன். இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை உங்களுடைய நிலைப்பாட்டை ஆதரிப்பதற்காகவும் நேற்றைய நடந்த கூட்டம் தொகுதி மறுசீரமைப்பு கூட்டத்தை பற்றி தனித்தனியாக பேசுவதை விட இந்த இரண்டு விஷயங்களையும் உள்ளடக்கி நீங்களும் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி பாருங்கள். உங்களுக்கு சவாலாகவே நான் சொல்லுகிறேன். தமிழக மக்களுடைய நிலைப்பாட்டை அப்படியே தெரிந்து கொள்ளலாம். மும்மொழி கொள்கைக்காகவும் தொகுதி மறுசீரமைப்புக்காகவும் நீங்கள் தமிழகத்தினுடைய அனைத்து கட்சிகளையும் வாருங்கள் என்று அனைத்து கட்சி கூட்டத்தை உங்களால் கூட்ட முடியுமா? கூட்டி பாருங்கள், உண்மை நிலை என்னவென்று உங்களுக்கு தெரியும்.
சார், இப்போ வந்து நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து கூட்டணி பெருசா இல்ல, உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி பரவலா பேசப்படுது, ஏதாவது பேசியிருக்காங்க சார்?
இந்த தேர்தலுக்கு கால அவகாசம் இருக்கிறது. ஊடகங்கள் தான் கடந்த 6 மாதங்களாக தேர்தலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி எந்த ஒரு பேச்சுவார்த்தையோ நிலைப்பாடோ எங்கும் கிடையாது. இன்னும் வருகிற நவம்பர் டிசம்பர் மாதத்திலே தான் அதை பற்றியான கருத்துக்கள் பேசப்படும் என்ற நிலைப்பாடுதான் ஊடகங்களிலே நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். சில பேர் சில செய்திகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நிலைமை.
திமுக கூட்டணி எப்படி சார் வலுவா இருக்கா, எப்படி சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணியை பொறுத்தவரை எந்த விதமான சலசலப்புகளும் இல்லாமல் வலுவாக இருக்கின்றோம். ஊடகங்களும் சில செய்தி தொடர்பாளர்களும் குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சித்தாலும் ஒவ்வொரு முறையும் கூட்டணியில் இருக்கிற நாங்கள் அத்தனை பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. கூட்டணிக்கும் எங்கள் கோரிக்கைக்கும் சம்பந்தமில்லை. ஏதோ நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை யதார்த்தமாக பேசுகிற 1-2 விஷயங்களை வைத்து அன்றைக்கு கூட்டணியிலே குழப்பமா சலசலப்பா என்றெல்லாம் செய்திகளை வெளியிடுவதன் மூலமாக எங்கள் கூட்டணியிலே ஏதும் குழப்பம் வருவதாக தெரியவில்லை. கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சரும் சரியான புரிதலோடு இருக்கிறார். கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் சரியான புரிதலோடு இருக்கின்றோம். அதை யாரும் இதில் ஒன்றும் குழப்ப முடியாது.
பாஜகவுடன் கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அதிமுக சொன்ன நேரத்தில் இப்போ வந்து அதுல வந்து கொஞ்சம் வலு இழக்கிறாங்களா சார்? ஏன்னா பார்க்கலாம், தேர்தலுக்கு நேரம் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
அது நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும். அவங்க கட்சி நிலைப்பாட்டை நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு வார காலமாக அவர்கள் நிலைப்பாடுகளிலே ஏதோ அவர்களுக்குள்ளே இணக்கம் இருப்பது போல ஒரு தோன்றுகிறது. அது உண்மை என்னவென்று வெளியிலிருந்து யூகத்தின் அடிப்படையிலே நான் சொல்ல விரும்பவில்லை.
ஓகே.